மதுரை மாவட்டம் நாயக்கர்பட்டியில் மாநில அரசின் அனுமதி இல்லாமல் தனியார் நிறுவனத்துக்கு மத்திய அரசு வழங்கிய டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய கோரி சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட தனி தீர்மானம் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் நிறைவேறியது. அப்போது மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த அரிட்டாம்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டேன், அவ்வாறு அமைக்கும் நிலை வந்தால் பதவியிலிருந்து விலக்கி விடுவேன் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேரவையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் மேலூர் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு பொங்கும் முதல்வர் ஸ்டாலின் கடலூர் NLCக்கு பொங்காதது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி விடுத்துள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டேன், அவ்வாறு அமைக்கும் நிலை வந்தால் பதவியிலிருந்து விலக்கி விடுவேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேரவையில் அறிவித்திருந்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக போராடும் மக்களின் உணர்வுகளை மதித்து இத்தகைய நிலைப்பாட்டை முதலமைச்சர் எடுத்தது சரியானதுதான். ஆனால் கடலூர் மாவட்டத்தில் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பறித்தும் சுற்றுச்சூழலை சீரழிக்கும் NLC சுரங்கத்திற்கு எதிராக இதே உணர்வை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிப்படுத்தாதது கடலூர் மக்களுக்கு அவர் இழைக்கும் துரோகத்தையும் இரட்டை வேடத்தையும் அம்பலப்படுத்தியுள்ளன. வேளாண் நிலங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் தான் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பகுதியில் 2015 ஏக்கரில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தூத்துக்குடி பகுதியை சீரழித்த வேதாந்தா குழுமத்தின் இந்துஸ்தான் சிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்ததற்கு பாமக முதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த திட்டத்திற்கு தொடக்கத்தில் ஆதரவாக இருந்த திமுக அரசு மக்களிடம் எதிர்ப்பு எழுந்தவுடன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் நான் அம்பலப்படுத்தினேன். அதே நோக்கத்துடன் தான் தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்தது. போராட்டத்தின் வாயிலாக தான் டங்ஸ்டன் சுரங்கத்தை விரட்டியடிக்க முடியும் என்றால் 15 ஆண்டுகளுக்கு முன் தூத்துக்குடி மாவட்டத்தில் 10,000 ஏக்கரில் அமைக்கப்பட இருந்த டாடா டைட்டானியம் ஆலைக்கு எவ்வாறு பாமக முற்றுப்புள்ளி வைத்ததோ அதேபோல் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை நடத்தி சாதிக்கவும் பாமக தயாராகியுள்ளது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு எழுப்ப விரும்பும் வினாக்கள் என்னவென்றால், டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுகவின் இரட்டை வேடம் அம்பலமானவுடன் நிலைமையை சமாளிக்க என்னையும் மீறி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் முதலமைச்சர் பதவியில் இருந்து விலகி விடுவேன் என ஆவேசம் காட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நெய்வேலியில் நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மண்ணின் மைந்தர்களின் நிலங்கள் வலுக்கட்டாயமாக பறிக்கப்பட்ட போது அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது ஏன்? அது மட்டுமின்றி மத்திய அரசை எதிர்ப்பதுதான் தமது முதன்மை பணி என்று கூறிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் நிலக்கரி சுரங்க விவகாரத்தில் மட்டும் NLC நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு கதிர்விடும் நிலையில் இருந்த நெற்பயிர்களை வயலில் எந்திரங்களை இறக்கி கருவுற்ற தாயை கொலை செய்வதை போன்று அழித்தது ஏன் என்பதுதான். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இத்தகைய சவால்களை விடுப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன் காவிரி பாசன மாவட்டங்களில் நிலக்கரி சுரங்கங்கள் அமைக்கப்படும் என்று அறிவித்த மத்திய அரசு அதற்கான ஏல அறிவிப்பை வெளியிட்டது. அது தொடர்பாக சட்டப்பேரவையில் 5/4/2023 நாள் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நானும் டெல்டாக்காரன் தான், நிலக்கரி சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டேன் என்று வீரவேசம் பேசினார். ஆனால் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் புதிய சுரங்கம் மற்றும் சுரங்க விரிவாக்கத்திற்கு நிலம் எடுக்கும் விவகாரத்தில் மட்டும் பெரு நிறுவனத்தின் முகவராக மாறி மக்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவது ஏன்? கடலூர் மாவட்ட மக்கள் மீது அவருக்கு அப்படி என்ன வன்மம்? கடலூர் மாவட்டமும் அவரது அதிகார வரம்புக்குள் தான் வருகிறது என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மறந்துவிட்டாரா? தமிழ்நாட்டில் அனைத்து நிலம் எடுப்பு முயற்சிகளையும் விட முதன் முதலில் எதிர்க்கப்பட வேண்டியது NLC சுரங்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் திட்டம்தான். அங்குதான் ஆண்டுக்கு ரூபாய் 10 கோடி லட்சம் வரை வருமானம் கொடுக்கக்கூடிய, ஏக்கருக்கு ரூபாய் 2 கோடி விலை பெறக்கூடிய நிலங்கள் NLCக்காக அடிமாட்டு விலைக்கு பறிக்கப்படுகின்றன. அங்குதான் 60 ஆண்டுகளுக்கு முன் நிலம் கொடுத்தவர்களின் குடும்பங்களுக்கு இன்று வரை வேலை வழங்கப்படவில்லை. அங்குதான் நிலக்கரி சுரங்கத்தில் இருந்து வெளிவரும் ரசாயனங்களால் மாவட்டம் முழுவதும் உள்ள 30 லட்சம் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். அங்குள்ள நிலத்தடி நீரில்தான் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 280 மடங்கு அதிக பாதரசம் கலந்து இருக்கிறது. அந்த மாவட்டத்தில் தான் தாதுக்கள் வெட்டி எடுக்கப்படுவதால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டமாக தாது அறக்கட்டளை அறிவித்துள்ளது. அங்குதான் 8 அடியில் இருந்த நிலத்தடி நீர்மட்டம் 1000 அடிக்கும் கீழ் சென்றிருக்கிறது. அங்குள்ள மக்களுக்கு தான் நிலக்கரி சுரங்கங்களால் உயிருக்கு ஆபத்தான நோய்கள் ஏற்படுகின்றன. இவ்வளவு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் NLC நிறுவனத்தை தமிழ்நாட்டில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஆதரவளிக்காமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்டாவுக்கும் மேலூருக்கும் ஆதரவாக வீராவேசம் காட்டுவதிலிருந்தே அவருடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை புரிந்து கொள்ள முடியும். அனைவருக்குமான முதல்வர் என்பதையே அவர் மறந்துவிட்டார். அது மட்டுமின்றி மற்ற வகைகளிலும் கடலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களை அவர் சமமாக நடத்தவில்லை. சென்னை மாநகரமும் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களும் கடந்த ஆண்டு கடுமையான மழையால் பாதிக்கப்பட்ட போது அங்குள்ள மக்களுக்கு ரூபாய் 6000 வீதம் நிவாரண நிதி வழங்கிய தமிழக அரசு இப்போது கடுமையான மழை சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பின்றி திறந்துவிட்டதால் ஏற்பட்ட வெள்ளம் ஆகிய இரு வகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள பாவப்பட்ட கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு ரூபாய் 2000 மட்டுமே நிவாரண நிதி வழங்குகிறார். இது என்ன அநீதி?
ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டும். ஆனால் நானும் டெல்டாக்காரன், மேலூருக்கு சிக்கல் என்றால் பதவி விலகுவேன் என்று முழங்கும் முதலமைச்சர் வட மாவட்டங்கள் என்றால் மட்டும் வன்மத்துடன் நடந்து கொள்வது சரியல்ல. அனைவரையும் ஒன்றாய் பார்க்கும் மனநிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அரிட்டாப்பட்டியை அழிக்கும் டங்ஸ்டன் சுரங்கமாக இருந்தாலும், கடலூர் மாவட்டத்தை சீரழித்து வரும் NLC நிறுவனமாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து விரட்டியடிக்க வேண்டும். NLCக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் முழுவதையும் மீண்டும் உழவர்களுக்கே வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.